வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கும் வந்து ஒரு மெழுகுவர்த்தி மேசை அலங்காரத்தோடு தான் வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவருகை காலம். இந்த திருவகை வருகை காலத்துக்கான ஆயத்தங்களுக்குரிய அலங்காரங்கள் எல்லா கிறிஸ்தவ வீடுகளிலுமே நடந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி மேசை அலங்காரம் ஒன்று நான் போட்டிருந்தேன். நான் ஆதரவு தந்திருக்கிறீர்கள், தந்தவர்களுக்கு நன்றி. இப்போ நான் செய்கிற இந்த மேசை மெழுகுவர்த்தி அலங்காரம் வந்து என்னுடைய வீட்டுக்கு மிகவும் குறுகிய நேரத்தில் மிகவும் ஒரு சிம்பிளான ஒரு அலங்காரம் ஒன்றை தான் செய்ய போகிறேன். அதை தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. முதல் வந்து அந்த ஒரு கருப்பு கல் பிளேட் மாதிரி ஒரு தட்டொன்று எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த சவுக்கிலேயே இப்போ வச்சு கம் போட்டு ஒட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் மெழுகுதிரி வைக்க போகிறேன். அதுக்கு தான் நான் இப்போ கம் போடுறேன் பாருங்கோ. இப்போ அந்த காய்கள் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த காய்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த காய்க்கு ஒரு கதையும் இருக்குது. அந்த கதையையும் உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து எந்த வித வர்ணமும் நான் பாவிக்கல, சில்வரோ கோல்டோ போடையில்லை, அப்படியே தான் ஒட்டியிருக்கிறேன். இதில் வந்து ஒரு காய்க்கு மட்டும் பெருசாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு காய்க்கு மட்டும் சில்வர் பூசப்பட்டு எடுத்திருக்கிறேன். நல்லா அழகாக அருகில் மட்டும் சில்வர்களை போட்டு பூசி எடுத்திருக்கிறேன். மற்ற எந்த ஒரு அந்த காய்ப்பூவுக்கு வந்து எந்த ஒரு வர்ணமும் நான் சேர்க்கப்படவில்லை. பகாமாக போட்டு இந்த மெழுகுதிரியை சுற்றி இந்த காய்களை நான் அடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்மஸ் விழா வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் நாள் கொண்டாடப்படுகிற ஒரு விழா தான். இந்த விழா வந்து கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ரோம் நகரில் ஆரம்பிக்கப்பட்டன்னு சொல்லி வரலாறுகள் சொல்லி நிற்கிது.
மனிதனுடைய எண்ணங்கள், தீய செயல்கள், மனித பலவீனம், தோல்விகள், மொத்தத்தில் பாவத்திலிருந்து மீட்கத்தான் இயேசுபாலன் இந்த உலகத்துக்கு வந்துதித்தார்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சில்வர் நூல் ஒரு வட்ட வட்ட வடிவத்தில் தான் சுருண்டு சுருண்டு தான் வரும். நான் அதை வந்து நடுப்பகுதியில் கூடுதலாக வச்சு அந்த நடுப்பகுதியிலிருந்து அப்படியே அந்த நூலை இழுத்து நுனி பகுதிக்கு விட்டு கொண்டிருக்கிறேன். அந்த கூடுதலாக வந்த பகுதியை நான் வெட்டி எடுக்கிறேன் பாருங்கோ. இந்த அலங்காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் இலைகளை இணைச்சா தான் நல்ல வடிவாக இருக்கும். என்றபடியாக ரெண்டு பக்கமும் நான் இன்னும் இந்த இலைகளை இணைக்க போகிறேன் பாருங்க. ஒரு பக்கத்துக்கு இப்போ இணைச்சி கொண்டு இருக்கிறேன். இனி அடுத்த பக்கத்துக்கும் இன்னொரு இலையை எடுத்து நான் இணைக்க போகிறேன் பாருங்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய ஆசைகள் இலக்குகளை அடைகிறதுக்கு நாங்கள் கடவுளுடன் சேர்ந்து தான் ஒன்றாக இயங்க வேணும். கடவுள் வந்து எங்களுக்கு எப்பவும் உதவி செய்ய தயாராக இருக்கிறார். இந்த உதவிகளை நீங்கள் பெற்று நாளாந்த வாழ்க்கையில் நீங்கள் கடவுளை கண்டிருப்பீங்கள். அந்த வெற்றிகள் நூடாகத்தான் நாங்கள் கடவுளை காணக்கூடியதாகவும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த கோதுமைன்ற கதிர்கள். அதை வந்து கோல்ட் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு தான் எடுத்துருக்கிறேன். நுனி பகுதிக்கு ரெண்டையும் வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு பார்த்திங்களான்னு சொன்னால் கருவாப்பட்டை, மற்ற பகுதிக்கு வந்து கருவாப்பட்டை வ மூன்று கருவாப்பட்டை வச்சுருக்கிறேன். இப்போ இப்போ வச்சு கொண்டு இருக்கிறது வந்து பழங்கள் இருக்குத்தானே, சின்ன சின்ன பழங்கள், அதுகள் காஞ்ச பிறகு எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணி நாங்கள் வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு சின்ன சின்ன பால்ஸ் முந்திரிய கொத்து மாதிரி இருக்கும். இந்த இதுகளில் எடுத்து வைக்க நல்லா அழகாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அங்கங்கே வைக்கிறேன்னு பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலங்காரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து கொண்டு இருக்குது. நல்லா அழகாக நேர்த்தியாக எனக்கு பிடித்த மாதிரி வடிவாக செய்துட்டேன். இப்போ எங்களோட ஹால் இருக்குத்தானே, ஹாலில் உள்ள மேசையில் நான் கொண்டு அதை வச்சிருக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது. என்னுடைய அந்த ஹாலில் இருக்கிற மேசைக்கு பொருத்தமாகவும் இருக்குது. பாருங்க, இப்போ நாங்கள் இரவு நேரம் கொளுத்தி இருக்கிறோம். இவ்வளவு அழகாக பிரகாசித்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி வடிவாக அழகாக எங்களோட இல்லத்தை அலங்கரித்து கொண்டு இருக்குது இந்த அலங்காரம். இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீடுகளுக்கு செய்து சின்ன சின்ன அலங்காரங்களை செய்து அலங்கரிக்க வீடு அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இயேசுவின் பிறப்பு விழாவை மகிழ்ச்சியுடன் நாங்கள் வரவேற்று மலர்ச்சியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்று நிற்போம். இதோட இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம். பாருங்கோ, இதெல்லாம் சுவிஸில் கொட்டின ஸ்னோ.